கடகம் கடகராசிக்காரர்கள் கொடுத்து வைத்தவர்கள் பத்தில் சுக்கரன் பத்தில் சுக்கரன் பதினொன்றில் சூரியன் மாத ஆரம்பத்தில் இருக்கிறார் அதுக்கப்புறம் தான் அவர் வந்து ஒரு மா ஒரு நல்ல அமைப்பில் அதற்கப்புறம் பனிரெண்டாம் இடம் போன்ற இடங்களுக்கும் ராசிக்கும் வருகிறார் ஆக எல்லா கடக கடகராசிக்காரர்களுக்கு கடந்த காலங்களில் அஷ்டம சென்னி விலகிடுச்சு இல்லையா இந்த அஷ்டமச்சனி விலகினதே ஒரு பெரிய கொடுப்பினை என்று தான் சொல்லுவேன் இதுவரை ராசியில் நீச்சமாக இருந்த வந்த செவ்வாய் ஜூலை மாதம் முழுவதும் ரெண்டாம் இடத்துல கேதுவோடு இணைந்து சூட்சும உளவோடு இருப்பது மிகப்பெரிய ஒரு அமைப்பு பனிரெண்டாம் இடத்தில் குரு பகவான் இருப்பது அடிக்கடி பயணங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு நற்சல்

மார்க்கெட்டிங் துறை வாய்ஸ்னு சொல்லப்படக்கூடிய ஃபோனில் பேசியே கொஞ்சம் டார்கெட் பிடிச்சி ஆளுங்களை பிடிச்சி இந்த கிரெடிட் கார்டு இதெல்லாம் இருக்குது இல்லையா இந்த மாதிரியான விஷயங்களை வேலை செய்யக்கூடிய இளைய பருவத்தினர்கள்லாம் டார்கெட் முடிக்கக்கூடிய தன்மை சம்பள உயர்வு இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் கண்டிப்பாக கிடைக்குங்க பேசி பிழைக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே உயர்வுகள் உள்ள நல்ல மாதம் இந்த மாதம் பெண்கள் சார்ந்த தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள் பெண்கள் போட்டுக்கிற கழுத்து நகை ஜிமிக்கி கிமிக்கின்ற மாதிரி பெண்கள் மட்டுமே போடக்கூடிய ட்ரெஸ்ஸு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தொழில்கள் கார்மெண்ட் சிற்றுண்டி விடுதிகள் நடத்தக்கூடியவங்க எல்லாருக்குமே இந்த மாதம் அபரிமிதமான லாபங்கள் வரக்கூடிய ஒரு யோக மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு ரெண்டாம் இடமும் வளர்த்துருக்கு பத்தாம் இடமும் வளர்த்துருக்கு சூரியன் பன்னெண்டாம் மடத்தில் இருக்கிறதுனாலயும் எட்டாம் இடத்துல குரு வந்து உட்காந்து ஒன்பதாம் இடத்துல சனி உட்காந்து எட்டாம் மடத்தில் குருபார்வையோட ராகம் இருக்கிறதுனாலையும் தந்தை சார்ந்த விஷயங்களில் தந்தையை பிரிந்து இருக்கக்கூடிய சூழல்கள் சிலருக்கு உண்டு எப்போவுமே வந்து அப்பாவோட சேர்ந்திருக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு முதல் பதினைந்து நாட்கள் அப்பாவை விட்டு பிரிந்திருப்பது பிற்பகுதி பதினைந்து நாட்கள் தந்தையோடு சேர்ந்திருப்பது என்பது போன்ற அமைப்புகள் உண்டு சிலருக்கு கடல் கடந்து போகக்கூடிய விஷயங்கள் இருக்குது சூரியன் குரு சேர்க்கை இப்போது இருப்பதால் சிங்கப்பூர் மலேசியா ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுக்கு போகணும்னு நினச்சிருந்தவங்க அங்கே படிக்கணும் அங்கே வேலை செய்யணும் அங்கே செட்டில் ஆகணும்னு நினச்சிருந்த கிழக்கு திசை நாடுகளுக்கு போக வேண்டும் என்றிருந்தவங்களுக்கு அதில் நல்லது நடக்கும் ஏற்கனவே கிழக்கு திசை நாடுகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு இருக்கின்ற நாடுகள்லேயே வீடு வாகனம் போன்ற வசதிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய அமைப்புன்னு கடகராசிக்காரர்களுக்கு ஒரு பெரும்பாலும் எண்பது சதவிகிதம் நன்மைகள் மட்டும்தான் நடக்கும் இனிமேலாம் கடந்த ரெண்டு வருஷத்தில் அஷ்டம சனியில் நீங்கள் கஷ்டப்பட்ட மாதிரி பெரிய கஷ்டங்கள்லாம் இனிமேல் கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக வரப்போகிறதில்ல கடகராசிக்காரர்கள் கடந்த காலங்களில் அனுபவித்த இப்போ கூட ஆயிலே நட்சத்திரம் மூணாம் பதம் நாலாம் பதத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது அவங்களுக்கு கூட பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து விடுகின்ற நல்ல மாதமாகவே அமைஞ்சிருக்குதுங்க கடகத்திற்கு இந்த ஜூலை மாதம்